ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்னைக்கு ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா அழகான கிராண்ட் லுக்கில் இருக்கிற earings வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறோம். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். ஃப்ரீ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். அதே மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே Premium Quality. கோல்டில் பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இது எல்லா கலெக்ஷனுமே இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ்வே கிஃப்ட்டுமே கொடுத்துடலாம். கூடவே லாஸ்ட் வீடியோவோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக நல்லா ஒன்று போட்டாலும் நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி இந்த ஐம்பொன் earings தான் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். எப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பற்றின நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். ரேண்டமாக கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை நம்ம அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஸோ அந்த லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுமே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு வைக்கிற ஸ்டோன்ஸ். ஸோ வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா அழகாக பதிஞ்சு இருக்கும். எதுவுமே உங்களுக்கு மேலோட்டமாக இருக்காது. ஸோ வந்து லுக் வைஸ் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு அழகாக இருக்கும். பேக் சைட் ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த மாடல். இதோட லக்கி வின்னர் யாருன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடவே இந்த வீடியோவில் லாஸ்ட் வீடியோவோட கிவ் அவே வின்னரையும் யாருன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன்னில் அழகான ஒரு நெக்லஸ் கலெக்ஷன் பார்க்குறோம். இது நம்ம கோல்டில் எப்படி பார்த்தி போட்டிங்கன்னா லுக் வைஸ் ஃபினிஷிங் எல்லாமே எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க ஒர்க்கும். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஹாட் பேட்டர்ன் செயின் வச்சு வித் பேக் செயினோட உங்களுக்கு அட்டாச் பண்ணி வந்துடும். பார்க்கவும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு போட்ட ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பதக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லோட்டஸ் பேட்டர்னில் ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த மாடல். ஆட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒயிட்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோன் ஒர்க், நல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சு ஒரு லீஃப் பேட்டர்ன்ல அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டாலர்ல இருந்து இந்த அளவு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வருது. அதுல மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஹாட் பேட்டர்ன் செயின் வச்சு உங்களுக்கு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க கழுத்து ஒட்டியோ இல்லை வந்து கொஞ்சம் நெக்லஸ் மாதிரி இறக்கி போடவோ ரெண்டுமே நீங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த கலெக்ஷன் அழகா இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிரும். ஃபினிஷிங் வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். ஸ்டோன்ஸ் எதுவுமே விழாது. எல்லாமே கோல்டுக்கு வைக்கிற ஸ்டோன்ஸ் தான். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். எயிட் நைன்ட்டி வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிரும். ஃப்ரீ ஷிப்பிங் நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங். அதர் கண்ட்ரிலேருந்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா, அதாவது ஸ்ரீலங்கா அதை மாதிரி புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஸோ மற்றபடி இந்தியாவிலேருந்து புக் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். சூப்பரான மாடல். ஒரு பட்டு சாரி அது மாதிரி கட்டி நீங்கள் போடும்பொழுது நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் அழகாக இருக்கும். ஸோ இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எயிட் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங் சூப்பராக இருக்கும். பொதுவாகவே ஒயிட் வந்து எல்லா ட்ரெஸ்க்குமே உங்களுக்கு மேட்ச் ஆகிடும். ஸோ அதனாலே ரொம்ப பேர் லைக் பண்ணி ஒயிட் கேட்பாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Eight ninety free shipping. பார்க்குறது இந்த மாடல். இது கோல்டில் இருக்கிற சேம் மாடல்லே உங்களுக்கு இந்த ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆட்டம் பார்த்தீங்கன்னா டாலர் பார்த்தீங்கன்னாக்கா நெக்லஸில் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு white and ruby combination work பண்ணியிருக்காங்க. உருவங்கள் எதுவும் கிடையாது. நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஹாட் பேட்டர்ன் செயினில் ஒரு லீஃப் பேட்டர்ன் வர மாதிரி அழகாக ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக கொடுத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. வித் பேக் செயினோட உங்களுக்கு சேர்ந்தே வந்துடும். பேக் சைட் ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா கோல்டுலலாம் எப்படி இருக்குமோ ஃபினிஷிங் அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். ரொம்பவே நீட்டாக ஒர்க் இருக்கும். இதில் சூப்பரான ஒரு மாடல். இது போட்டுட்டு நீங்கள் ஒரு டாலர் செயின் போடும்பொழுது நல்லா நிறைஞ்சு இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Six ninety free shipping. Free shipping இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். நீங்கள் புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். நல்லா கிராண்டாக இருக்கும் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு. கோல்டில் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது இமிடேஷன்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்கும். வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Six ninety free shipping. Next one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி attigai, இந்த மாதிரி ஒரு கோல்டில் இருக்கிற same pattern chain with back செயினோட உங்களுக்கு சேர்ந்தே கிடச்சிரும். இதுவும் பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா earings. இதுவும் ரொம்ப க்யூட்டாக ஐம்பொன்ல ஐம்பொன் earings தான். இதுவும் பேக் சைட் வந்து உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பரான ஒரு மாடல் இது. இது வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இதோட price six fifty rupees free shipping. So எவ்வளோ பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Six fifty free shipping. Back சைடும் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டுக்கு வைக்கிற ஏடி ஸ்டோன்ஸ்ன்றதுனால அது பார்க்கவே உங்களுக்கு தங்கத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். பெஸ்ட் ப்ரைஸ், சூப்பரான ஒரு காம்போ. வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Six fifty free shipping. இது ஒன்று போடும்போதே இந்த காம்போ போடும்போதே உங்களுக்கு நல்லா நிறைஞ்சு கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு ஃபங்க்ஷன் யூஸ்க்கு. ஸோ வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடல் இந்த மாடல் attigai வரும். இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு கிடச்சிரும். இதுக்கு வந்து earings பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு கிடச்சிரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா six fifty free shipping. Super சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். யூஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. Six fifty free shipping. Fast book பண்ணிக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா attigai வந்து பேக் சைட் க்ளோஸ் பண்ணி தான் இருக்கும். earings வந்து செமி க்ளோஸில் இருக்கும். சூப்பராக இருக்கும் இதெல்லாம். சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். அறுநூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும்.
இந்த மாடல் இது பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே பார்த்தீங்கன்னா பார்க்கவே அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குதுங்க. கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங் குவாலிட்டி எல்லாமே இருக்கும். ஷைனிங்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோன்ஸ்லாம் அப்படியே கோல்டில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு கிடைச்சிரும். ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். பிளாஸ்டிக் ஸ்டோன்ஸாக இருந்தாக்கா இந்த அளவுக்கு உங்களுக்கு அழகாக உங்களுக்கு லுக் வைஸ் கோல்டு மாதிரி கண்டிப்பாக இருக்காது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதோட ஷைனிங். ஸோ வந்து ப்ரீமியமான குவாலிட்டி தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ வேணும்னா உங்களுக்கு பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் அதே மாடலில் இந்த மாதிரி earings வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் ஒரு ஏலத்தோடு மாதிரி ஒரு சிம்பிளாக வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒர்க்குள்ள earings கொடுக்குறோம். ஸோ இந்த காம்போக்கு இது இந்த earings வந்து வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே six six fifty free shipping, அறுநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடச்சிரும். வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் காம்போ இது எல்லாமே Premium Quality. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த மாதிரி ஒரு கிராண்டான ஒரு கல் haram பார்க்குறோம். நிறைய ஸ்டோன் ஒர்க் வச்சு நல்லா கிராண்டாக ஒரு ஐம்பொன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடுன்றதுனால ஒர்க் வந்து கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க் ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ஒரு லோட்டஸ் டாலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோட்டஸ் வந்து எவ்வளோ பெரிய சைஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளங்கையில் வச்சு கா காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ லோட்டஸ் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு திலகம் ஷேப்பில் ரூபி கொடுத்துருக்காங்க. அது ஹைலைட் பண்ணுற மாதிரி நடுவில் ஒரு ரூபி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த லோட்டஸை பிரித்து காமிக்கிற மாதிரி ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ட்ராப்ஸ் ஒரு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு செயின் கனெக்டிங்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்சு உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எத்தனை ஸ்டோன்ஸ் இருக்குன்னு. ஸோ இது ஐம்பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஸ்டோன்ஸோட கவுண்ட், அதோட குவாலிட்டி அதை பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா நல்லா லென்த் வந்து நல்லா தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வித் பேக் செயினோட சேர்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் மேலேயே உங்களுக்கு கிடைச்சிரும். லுக் வைஸ் எப்படியே ஒரு கோல்டு போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பட்டு சாரி கட்டி ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கிராண்டாக இருக்கும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். எல்லாத்துலேயுமே ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணியிருக்கும். ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணியே உங்களுக்கு கிடைச்சிரும். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடல். நிறைய ஸ்டோன் ஒர்க் வச்சு நல்லா கிராண்டாக இருக்குது. நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ் பண் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். சில பே சிலவங்க வந்து சாமிக்கு சாத்துறதுக்காகவும் கேட்டு வாங்குறாங்க. ஸோ அதை மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் அது மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நல்லா ஒன்ஸ் வாங்குனீங்கனாக்கா நீங்கள் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரீபாலிஷும் பண்ணிக்கலாம். இதுக்கு இது வீணாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது ஃபங்க்ஷன் யூஸ் மட்டும்தான் நம்ம பண்ணுவோம். ஸோ வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு லைஃப் இருக்கும். ரொம்ப நாள் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அழகாக இருக்கும். இதுக்கு ஃப்ரீயாக ஒரு கிஃப்ட்டுமே அவைலபிள் இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். இந்த லோட்டஸ்க்கு கல்லாரத்துக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த அழகான earings ஃப்ரீ. இதுக்கு நீங்கள் பே பண்ண தேவையில்லை. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடை கிடைச்சிரும். இது தனியாக கழட்டிக்க முடியும். பேக் சைட் திருகாணி டைப்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். பேக் சைடும் க்ளோஸ் பண்ணியிருக்கும். இதுவுமே ஐம்பொன்னில் கெட்டி. ஸோ லுக் வைஸ் ஒரு கோல்டு போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டோன்ஸ் எதுவுமே விழாது, எல்லாமே பதிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ பதிச்சிருக்கும். இது முற்றிலும் உங்களுக்கு இந்த டாலரோட உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிடைச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா three thousand hundred with free shipping. பெஸ்ட்டான ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. திரும்பவும் ஸ்டாக் வந்திருக்கு. வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Three thousand hundred free shipping. Free shipping நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் இருக்கிற முடியும். நம்ம குறுகிய கால ஆஃபர் இது. ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல் இது. ரெண்டு போட்டாலே ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிடலாம். அந்த அளவுக்கு அழகாக கிராண்டாக இருக்குது. ஸோ வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Three thousand hundred free shipping. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு காம்போ, சூப்பரான ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டுமே இது earings கொடுத்துருக்கோம். வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் வித் இந்த மாதிரி கல் வச்ச மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்லேயே செயினும் உங்களுக்கு கிடச்சிரும். இதுவும் லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட பேக் செயினோட சேர்த்தே உங்களுக்கு கிடச்சிரும். ரொம்ப அழகான ஒரு மாடல் இது. இதை நீங்கள் சாமிக்கு சாத்தணும், முருகருக்கு சாத்தணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓம் டாலர் வேல் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக நிறைய பார்த்தீங்கன்னா இதில் ஒயிட் ஸ்டோன்ஸ் அண்ட் அங்கங்கே ஹைலைட் பண்ணுற மாதிரி ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செயினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் இந்த மாடலும். த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் மேலேயே உங்களுக்கு இது நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். கெட்டி ஐட்டம் இது, ஹேண்ட்மேட். அதனால் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு அந்த ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு இருக்கிற மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல் ஓம் டாலர். இதுக்கு ஃப்ரீயாக வந்து earings பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு எலத்தோடில் earings. இதுவுமே வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா two thousand nine hundred free shipping. இதுவும் நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். ஒன்று போட்டாலே நல்லா நிறைஞ்சி கிராண்டாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். வேணும்னா பார்த்து புக் பண்ணி பண்ணிக்கோங்க. டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இந்த ஃப்ரீ earings வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிரும். பெஸ்ட்டான ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் நம்ம ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம், WhatsApp நம்பர். ஸோ நீங்கள் அதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். என்கொயரி கேட்டு புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல், கோல்டில் இருக்கிற அதே மாதிரியே உங்களுக்கு கிடச்சிரும். லென்த் வைஸுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட். ஃபுல் ஒயிட்டில் நல்ல ஒரு கிராண்டான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது இது பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் ஒயிட்னாலே ரொம்ப அழகு தான். எல்லா சாரீ எல்லாத்துக்குமே இது மேட்ச் பண்ணுற மாதிரி ஆஃப் சாரீக்கு, ச பட்டு சாரீ, நம்மளுடைய ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே இது வந்து சூட் ஆகுற மாதிரி இருக்கும். பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கும். டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து டாலர் வந்து இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸோட ஷைனிங் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபுல் ஒயிட் இது. இதில் செயினில் வந்து இந்த மாதிரி அழகான ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல லென்த்தாக உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் மேலேயே உங்களுக்கு லென்த் வைஸ் உங்களுக்கு கிடச்சிரும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாடல். சூப்பரான ஒரு மாடல். நம்ம ட்ரெடிஷ்னலான வேர் பண்ணுற எல்லா ட்ரெஸ்க்குமே இது மேட்ச் ஆகும். இதுக்கு earings பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேட்டர்னில் ஃபுல் ஒயிட்லேயே உங்களுக்கு அழகாக கொடுத்துட்றோம். ஃப்ரீ கிஃப்ட் இது. இந்த மாதிரி ஒரு பீகாக் பேட்டர்னில் உங்களுக்கு earings வந்துடும். ஸோ வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா கிராண்டாக இருக்கும் இது. லுக் வைஸ் அப்படியே ஒரு கோல்டு போட்டிங்கன்னா அதே மாதிரி இருக்கும். வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். இதோட price three thousand hundred free shipping. மூவாயிரத்தி நூறுரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஃபுல் ஒயிட்லேயே மேட்ச் பண்ணுற மாதிரி earings உமே ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ வேணும்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. Trending one gram golden look twenty four inches haram கலெக்ஷனோட giveaway winner யாருன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணிக்கலாம். Copy link, comment picker open பண்ணிக்கலாம். வீடியோவோட லிங்க்கை பேஸ்ட் பண்ணிக்கலாம். Eight get YouTube comments start. இந்த வீடியோக்கான கிவ்வே வின்னர் பார்த்தீங்கன்னாக்கா Sumathi Dhanapal one zero two five like number twenty awesome collection கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களுடைய டீட்டெயில்ஸை எங்களுக்கு seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினதோட ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணின கிவ்வே வின்னரோட ஸ்க்ரீன்ஷாட் இது ரெண்டையும் எங்களுக்கு WhatsApp பண்ணுங்கள். உங்களுடைய gift within a week receive ஆகும். இது மாதிரி எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடுனா உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் சிக்ஸ்டி ருபீஸ் ஆகும். அதர் ஸ்டேட்னா எயிட்டி ருபீஸ் ஆகும். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே பெரிய thanks. உங்களுடைய சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு கொடுங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எல்லாத்துலேயுமே வித் ப்ரைஸோட அதோட டீட்டெயில்ஸோட கொடுக்குறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்க்கும்போது உங்களுக்கு அதிலே எல்லாமே புரிஞ்சிடும். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அதிலே நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். கிவ்வே கிஃப்ட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. நிறைய ஷார்ட்ஸுமே நம்ம நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்குமே உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணிட்டு ஷார்ட்ஸையும் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share and subscribe to Sri Jothi Fashion Jewels.